சத்தியம் தொலைக்காட்சியில முக்தார் அப்படிங்கிற ஒரு நெறியாளர் ஒருத்தர் இருக்காரு. அவர் சில பேர் மோடுமுட்டி முக்தார், முட்டாள் முக்தார், அறிவுகட்ட முக்தார், அயோக்கிய முக்தார், கேடுகட்ட முக்தார், கேவலப்பட்ட முக்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் மீது எனக்கு பெரிய மரியாதை உண்டு. நம்ம அப்படிலாம் அவரை சொல்ல போறது இல்ல.
ஐயோ நீங்க கேட்காததா எப்பா சாமி, நீங்க கேட்காததா பச்சை பச்சையா வண்ட வண்டியா யார் யாரை பத்தியும், ஐயோ அசிங்க அசிங்கமா அந்தரங்கத்தை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் பெண்களை பத்தியும், ஐயோ ஐயோ.
என்ன கேட்க என்ன கேட்காத என்ன? அடையாங்க, தப்பு தப்பு தப்பு.
அப்ப அப்படிப்பட்ட முக்தார் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து தொடர்ச்சியா விமர்சனம் செஞ்சு வந்தாங்க. அதுக்கு நம்ம பதிலடி கொடுப்பதாக பல காணொலிகளை வெளியிட்டு இருந்தோம். அதன் பிறகு அவர் வந்து அண்ணன் சீமான் குறித்து பேசல.
ஏங்க நீங்க கட்சிக்காக மாரடிக்கிறீங்க, நான் மக்களுக்காக மாரடிக்கிறீங்க.
சாப்பிட்டு
எப்ப பார்த்தாலும் என் தலைவனை பேசிட்டா, என் கட்சிக்காரனை பேசிட்டா, அந்த நடிகை பேசிட்டா, இவ பேசிட்டா, அவ பேசிட்டா, இந்த ஒரு பேச்சை உதாரண பேச்சை தவிர இந்த மக்களுக்காக நான் ஒன்றிய அரசை எதிர்க்கிறேன், இதை எதிர்க்கிறேன், அதை எதிர்க்கிறேன் பேசிருக்கீங்களா?
பேசியிருக்கேன்னு சொல்கிறேன். ஏங்க
இப்ப சமீபத்துல இரண்டு பேட்டிகளை ஒரு நண்பர் எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு.
எப்பா
அவங்க ஏதோ அனைத்து மக்கள் அரசியல் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி வச்சிருக்காங்களாம். இன்னொருத்தங்க அவங்க ஏதோ திராவிட நட்பு கழகம் அப்படின்னு ஒரு இயக்கம் வச்சிருக்காங்களாம். இந்த ரெண்டு பேட்டியும் பேட்டி எடுத்து போட்டிருக்காரு.
எப்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், ரெண்டு தேர்தல் முடிஞ்சிச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது இப்ப தேர்தல்.
அப்ப இந்த ரெண்டு பேட்டிலையும் அண்ணன் சீமானுடைய பேரை பயன்படுத்தினா வியூஸ் போகும், முக்தாருடைய வீட்டுல அடுப்பு எரியும், பிரியாணி வேகும் அப்படிங்கிறதுக்காக, சாப்பிட்றதுக்காக, எச்ச சோத்துக்காக, சோறு திங்கணுங்கிறதுக்காக, வியூஸ் போகணுங்கிறதுக்காக, சத்தியம் டிவி வந்து மக்கள் நல்லா பார்க்கணுங்கிறதுக்காக அண்ணன் சீமானுடைய பேரை இந்த ரெண்டு பேட்டிலையும் சம்பந்தமே இல்லாம பயன்படுத்திருக்காரு.
ஏன் உங்களுக்கு எங்க வலிக்குது?
ரெண்டு பேருமே வந்து பெண்ணியவாதிகள்னு சொல்லிக்கிறாங்க.
தடவுறோமா அமுக்குறோமா அது முக்கியம் இல்லைங்க. நீங்க சொன்ன மேட்டர் உண்மையா இல்லையா?
அதுல அந்த முக்தாரு, அதுல இடும்பாவனம் கார்த்திக், சாட்டை துரைமுருகன், காளியம்மாள் இவங்கெல்லாம் வந்து விலகுறாங்களா அப்படின்னு அவரு ட்விஸ்ட் பண்றாராம். இந்த இதெல்லாம் பேரெல்லாம் வச்சா வியூஸ் போகும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி பொழைப்பு எதுக்கு பொழைக்கணும்? வேலூர்ல, ராணிப்பேட்டையில ஏதாவது ஒரு ரோட்ல உட்காந்துக்கிட்டு முக்தாருக்கு ஏதாவது திறமை இருந்துச்சுன்னா, நல்ல வாய் திறமை தான் உங்களுக்கு இருக்குல்ல,
வாய் இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் பதில் சொல்லுன்னு சொல்லி சொல்லிட்டு அப்படியே தப்பிச்சு போவாதீங்க, இது நல்லது இல்லை. உண்மையா அசிங்கமா இல்லை? இப்படி பேசுறது அசிங்கமா இல்லை?
என்ன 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 என்ன
எப்போ ஆட்சி எப்போ ஆட்சிக்கு வந்தீங்க?
இன்னைக்கு வரைக்கும் வேங்கைவயல் பிரச்சனைக்கு தீர்வு காணலையே அப்படின்னு சொல்லி வேங்க ராஜஸ்ரீ பிரியாட கேள்வி கேட்டு முக்தார் அதுக்கு பதில வாங்கியிருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கு, அதுல ஒரு தர்மம் இருக்கு.
அப்புறம் அப்புறம் ஓ உங்க கட்சி தலைவரை பத்தியும் உங்க கட்சிக்காரங்களை பத்தியும் கட்சிக்காரங்க குடும்பத்தை பத்தி பேசியிருந்தா அப்ப பொங்கி எழுவீங்க.
சிறைக்கு.
கொஞ்சம் வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம.
ஐயோ.
ஏங்க இதெல்லாம் அசிங்கமா இல்லையாங்க? இதெல்லாம்?